தாய்மார்களே, பெரியோர்களே.
சின்ன வயசில் ஒரு பத்து பன்னெண்டு வயசில் எனக்கு பெரியாரை பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது. நான் ரொம்ப பக்திமானாக தான் இருந்தேன். ஆனால் கிராஜுவலாக நான் புக்ஸ் எல்லாம் படித்தேன், அவரை படித்தேன். ஒரு பத்து பன்னெண்டு வயசில் ஒரு தடவை ஒரு சின்ன மீட்டிங் போனேன் மயிலாடுதுறையில். ரொம்ப சின்ன பசங்கள்லாம் கூட வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் தான் அழைச்சிட்டு வந்திருக்கணும். அதனால இல்லை, நிறைய படித்தேன், லேட்டரான் படித்தேன். அஃப்கோர்ஸ் என்னுடைய ஒரு என்ன சொல்கிறது ஹீரோ பெரியார் வந்து சர்டன்லி ஒரு ஹீரோ. அவருடைய தேவை வந்து நம்ம கூட இந்தியா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி மாதிரியோ அது மாதிரிலாம் இருந்தால் அவருடைய தேவை கூட இங்கே இருந்திருக்காது. இத்தனை வேறுபாடு, இத்தனை பாகுபாடு, ஒரு உயர்ந்த உயர்ந்த ஜாதி பை பர்த்தே சில பேர் உயர்ந்துடுறாங்க, சில பேர் வந்து தாழ்ந்தவர்கள் அப்படின்னு இருக்கிற ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் அது. ஆக்சுவலாக கடவுள் என்னை பொறுத்த வரைக்கும் it's a business idea, business idea. நிறைய பேர் வந்து ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு இப்போ சினிமாவுக்கு போகிறாங்க, சினிமா நடிக்கிறாங்க. அந்த காலத்தில் மக்களை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி அவனுடைய மூளையை செலவு பண்ணணுன்னா ஏதாவது இது மாதிரி சொல்லணும். அது மாதிரி சொல்லி ஒரு ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை அவங்க டெவலப் பண்ணாங்க with the help of kings, I think.
வாசக பெருமக்களின் பணிவான கவனத்திற்கு வாசகருக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் ஐந்தில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜாக்களை அவங்க அவங்கள அவங்களுடைய மூளையையும் செலவு பண்ணிட்டாங்க.
To the kind attention of the viewers, the entrance ticket is issued in counter number five.
so அவங்க business centre மாதிரி கோவில் நிறைய கட்டினாங்க. கோவில் கட்டுறது ராஜா ராஜா அவங்களுடைய சிட்டிசன்ஸை வச்சு பண்ணார். பட் வேறு வேறு அவங்க எந்த ராஜாவும் எனக்கு தெரிஞ்சு பெரிய பள்ளிக்கூடமோ ஒரு கல்லூரி ரிசர்ச்சு அது மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ கூட நம்ம இது மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவிலில் எடுக்கிறீங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பள்ளிக்கூடம் இல்லை, சுத்தமாக ஒரு ஒன்று ரெண்டு கூட இருக்கிறதா தெரியலை. ஈவன் ஈவன் ராஜராஜ சோழன் அவரெல்லாம் கோவில் கட்டியிருக்கிறார் ஒழிஞ்சு, ஏன் அவர் கோவில் கட்டினார்? அவராக கட்டியிருக்க மாட்டார், அது ஒரு டெக்னிக் தான். ஆ அப்புறம் வேறு ஏதாவது வேறு மற்ற மக்கள் வந்து எனக்கு ஒரு மளிகை கடை வச்சு கொடுங்கன்னா ராஜா வச்சு கொடுத்துருக்க மாட்டார். அவரால் ஈஸியாக செய்ய முடிஞ்சது. ஏன்னா அவர் சந்தோஷப்படுறார். ஒரு கோயிலை கட்டினா இப்போ கூட ரிட்டையர் ஆனவங்க நிறைய பேர் தெருவில் கோயில் கட்டுவாங்க. ரிட்டையர் ஆன அப்புறம் பணம் கலெக்ட் பண்ணி அது இது பண்ணி. பட் யாரும் பள்ளிக்கூடமோ ஒரு அனாதை ஆசிரமோ இல்லை வேறு ஏதாவது ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லை வந்து ஜாதியை ஒழிக்கிறது அதுக்காக யாரும் பணம் செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு திருப்தி இல்லை. Because அவங்க மனநிலை அந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. ஒன்ஸு பிரெயின் வாஷ் ஆகிட்டா ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே திரும்ப சரி பண்ணினா தான் உண்டு. அதுக்கு மேலே வந்து அவங்க அதுலேருந்து வெளில வர முடியாது, வரமாட்டாங்க மோஸ்ட்லி. அதே மாதிரி ரேஷ்னலாக திங்க் பண்ணுறவங்களும் திரும்ப அதுக்குள்ளே போகிறதும் ரொம்ப ரிமோட்டு தான். அந்த வகையில் எஸ், அவர் ஒரு Eye Opener.